மங்கா,
யோ, நினைச்சேன் எப்ப நீ ரெண்டு பொட்டலம் கேட்டியோ அப்பவே நான் சந்தேகப்பட்டேன். நீ கல்முஷி இல்லாத ஆளு நம்பினையா. ஆனா நீ எல்லாரையும் மிஞ்சிட்ட. குடிகாரன் கூட உண்மையை சில நேரம் பேசுவான். ஆனா நீ
மங்கா, நீ என்ன தப்பா நினைக்கிற. அது ஒரு அனாதை பொண்ணு, அடைக்கலம் கேட்டுச்சு, ஆதரவு தந்த, அவ்வளவுதான்.
யோ, 4 மாடி ஏறி வந்து உன்கிட்ட அடைக்கலம் கேட்டுச்சு, நீயும் கொடுத்துட்ட. எவ்வளவு காதுல பெரிய தாமரை பூ வச்சிருப்பான், அவகிட்ட போய் சொல்லு.
நீ நினைக்கிற மாதிரி ஒண்ணும் இல்ல. உனக்கு தெரியாம எந்த தப்பும் நடக்காது.
யோ இந்தாயா, என் புத்திய செருப்பால் அடிக்கணும். அழகுக்காக ஆலமரத்தை வீட்டுக்குள்ள வளர்த்தா இப்படிதான் கூரையை பிச்சுக்கிட்டு வந்து நிக்கும்.
கால் மட்டும் சரியா இருந்தா உன்னை கொலைய பண்ணிடுவேன். நீ எங்களை விட படா கில்லாடிடா.
ராஜா கண்ணு, குட்டி தானா வந்துதா இல்ல தள்ளிட்டு வந்தியாடாப்பா?
குட்டி படா சோக்க ஆடுது.
டேய், அடுத்த மாசம் போனஸ் அப்படியே கொடுத்துறடாப்பா. குட்டியோட அட்ரஸ் மட்டும் கொடுத்துறாப்பா.
அட்ரஸ் வேணும்,
துள்ளி விழுமா பள்ளி கழனி பானுக்குள்ளம்பாங்க. உனக்கு நல்லா வேணும்டி.
என்ன சொல்லாம வந்தவங்க சொல்லாமலே போற மாதிரி இருக்கு.
கண்ணுல கண்ணீர் கலக்கிறதுக்கு கடல் இருக்கு, மனசுல பாரம் மூழ்கிறதுக்கு வசதியா இருக்கும். அப்புறம் எனக்கு என்ன குறைச்சல்?
தங்கத்துல கூண்டு பண்ணி வச்சாலும் தகராறு பிடிச்ச கோழி அலறிக்கிட்டே அச்சாரம் வைக்குமா பாம்புக்கு, அது மாதிரி இருக்கு. கோழிய பத்திரமா தான் காப்பாத்தி வச்சேன். வெளியே குதிச்சு ஆட சொன்னது யாரு?
யோ, நான் கோழிதாயா? அதுக்காக என்ன நேர்த்தி கடனுக்கா விட்டுட்டாங்க? குனிஞ்சா எல்லாரும் என்னமோ குதிரை ஏற பாக்குறீங்களே. யோ, இப்ப என்னையா நடந்து போச்சு?
என்ன நடந்து போச்சா? அடி பாவி, எல்லாருக்கும் என் கற்பு மேல சந்தேகமே வந்துருச்சு. அவன் தானா வந்ததா இல்ல தள்ளிக்கிட்டு வந்ததான்னு கேட்டு என் மானத்தையும் வாங்குறான்.
நிறுத்தியா? நான் தானா வந்தவதான், ஆனா யாரையும் தள்ளிட்டு போக வந்தவல்ல. யோ, நான் அனாதையா, எனக்கு யாரும் இல்ல, எங்க போறதுன்னு தெரியல. ஏதோ இறக்கமுள்ள மனசு எதிர்பாராம கிடைச்சதுன்னு நினைச்சேன். ஏயா, கல்யாணம் ஆகாத ஆணும் பொண்ணு சேர்ந்திருக்க கூடாதா? பொண்ணுனா கண்டவனுக்கெல்லாம் முந்தான விரிச்சிருவாளா? உடனே தப்பு கணக்கு போட்டுடுவியா?
நானா போட்டேன், ஊர் போடுது. கவனம் கட்டாதவர்ல கட்டின பைத்தியக்காரன் ஆயிட்டேன்.
என்ன?
ஒண்ணுமில்ல, இது ஆம்பளை பழமொழி. என் தளபதியை நினைச்சு அழறேன்.
ஒரு பொண்ணு வயசுக்கே வரக்கூடாதியா, வந்தா அவ வாய்ஸே போயிடுது.
இதோ பாரு, உன் மச்சான் விலாசத்தை சொல்லு, நானே சீக்கிரமா போய் அவனுக்கு ஒரு கல்யாணத்தை பண்ணி வச்சிடுறேன். அப்புறம் நீயும் நிம்மதியா இருக்கலாம்ல. ஏன் கடந்து என் தலையை உருட்டுற? ச்சே, டேய் சில்ற, ஊர் செய்தியெல்லாம் போட்டுக்கிட்டு இருந்தேன். இப்போ உன் நிலைமையே ஒரு தலைப்பு செய்தியா போயிருச்சு.
எல்லாருக்கும் தெரிஞ்சு போச்சுல, முழுக்க முழுக்க நினைஞ்ச புறம் முக்காடு எதுக்கியா? யோ, கடைசியா சொல்றேன், ஆம்பளைங்க குடுக்கறத கை நீட்டி வாங்குற ஜாதிதான் பொம்பளைங்கன்னு உங்களுக்கு இலக்காரமா போச்சுல்ல? நாங்களும் குடுக்கற கையா மாறிட்டா மீச முளைச்சவனுங்க என்னதான் செய்யறாங்கன்னு பாக்குறேன். யோ, பொழப்ப தேடிக்கிட்டு போற வரைக்கும் இந்த பொறுக்கிங்க உலகத்துல இருந்து காப்பாத்திக்க இந்த அனாதைக்கு நிழல் குடியா.
நிழல நிழலை தேடி நீயாதான் வந்த, நிழலை விட்டு நீயாதான் போகணும். அது வரைக்கும் நீ யாரோ நான் யாரோ.
ச்சே, இந்த ஆம்பளைங்களே ஒரே குட்டையில ஊர்ன மட்டைங்க, பேருக்குதான் ஆம்பளை, தைரியத்துல வேட்டி கட்டின பொட்டைங்க.
உன்னை நினைச்சாதான் பரிதாபமா இருக்கு.
இங்க பாருடியம்மா, அவன் அவன் கிலோ கணக்குல டிகிரி டிகிரியா வாங்கி வச்சுட்டு தெரு தெருவா வேலைக்கு அலைஞ்சு சாவுறான். நீ வெறும் கை நாட்டு.
சிபாரிசு பண்ணலாம்னா எனக்கு தெரிஞ்ச இடம்லாம் மில்லி விக்கிற கடையும் பட்டை காய்ச்சற இடமா இருக்கே.
ஏய், எனக்கு தெரிஞ்ச இடத்துல வேலை இருக்கு, பக்கத்துலதான். சரியா?
பக்கத்துல தான் அந்த வெத்து பயல கிண்டல் பண்ண மாதிரி இருக்கும். என்னன்ற?
எங்க
எங்க ரூம்ல தான்.
எங்க ரூம்லதான்.
இடியட், வெத்து விட்ட பசங்க.
சாரி பச்சா தாய்க்குள்ள மோதிடுச்சு, அவ்வளவுதான்.
ச்சே.
நான்சென்ஸ். ஒரு பட்டையை தேடி போனா இன்னொரு பட்டை வந்து விடுவான். இடியட்ஸ்.
மச்சான் சேலையை கண்ட விட மாட்டார் போல இருக்கு. ஐயா புடவை ஆதரவு கட்சியோ?
சாரி
சாரியா, இங்கிலீஷ்ல சேலைக்கு கூட அப்படிதான் சொல்லுவாங்கன்னு யாரோ ரெட்டை குழா சொல்லுச்சு.
நான்சென்ஸ். Slum drums.
இந்த பொண்ணு கிட்டயாவது இந்த மாதிரி கண்ணுங்கள்ல படாம பத்திரமா இருடின்னா கேப்பாளா? வந்துட்டா பாரு சக்கல தீம்பா. நம்ம ஆசையெல்லாம் ஆப்ப குழியில போட்டுதான் அடைக்கணும்.